இன்றைக்கி நாம் பொருள்கோள் பார்க்க போகிறோம். இது எல்லாமே சர்வீஸ் கமிஷன் எழுதுறதுக்கும் வருங்க. TNPSC எழுதுகிறாங்கல்ல, அதுக்குரிய பாடம், 10ஆம் வகுப்புக்கு உரிய பாடம். அதனால தான் இந்த இலக்கணத்தை எல்லாம் உங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா தேர்வு எழுதுறதுக்கு உபயோகமாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் முன்பின் முரணாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான பகுதிகளை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். பொருள்கோள், கோள்னா கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். பொருள்கோள் அப்படின்னா பொருளை கொள்ளுவது. எதில் இருந்து பொருளை கொள்ளுவது? செய்யுளிலே இருந்து பொருளை கொள்ளுவது. செய்யுள்ள இருந்து பொருளை கொள்ளுவது அவ்வளோ கஷ்டமா அப்படின்னா சில சமயங்களில் ரொம்ப எளிமையாக இருக்கும். சில சமயங்களில் சொற்களை எடுத்து வேறு வேறு அடிகளில் இருப்பதையெல்லாம் எடுத்து போட்டு ஒன்றோட ஒன்று பொருத்தி நாம் பொருள் கொள்வது அப்படிங்கிறது உண்டு. பேசும்போது கூட நம்ம அப்படி தானே பொருள் கொள்வோம். யாராவது ஏதாவது பேசுனாங்கன்னா, ஓ இவங்க இந்த வார்த்தை சொன்னாங்க, இவங்க அந்த வார்த்தை சொன்னாங்க அப்படின்னு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நம்ம ஒரு அர்த்தத்தை கற்பிச்சுக்கிறோம்ல. அந்த மாதிரி தான் செய்யுள்ள பொருள் கொள்ளுதல் அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குங்க. இதில் முதல்ல வர்றது யாற்று நீர் பொருள்கோள். அதை நம்ம ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். யாறு அப்படிங்கிறது தான் ஆறு அப்படின்னு ஆகி வருகிறது. ஆற்றுல தண்ணி எப்படி ஓடும்னா அப்படியே நேராக ஓடிக்கிட்டே இருக்கும். திரும்பி ஓடுறது, சுற்றி ஓடுறது அப்படியெல்லாம் கிடையாது. அப்படி நேராக அந்த பாதையில் போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சில பாடல்களோட பொருள் எப்படி இருக்கும்னா அப்படியே நேராக போய்கிட்டே இருக்கும். அதை நம்ம வார்த்தைகளை மாற்றியோ வரிகளை மாற்றியோ நம்ம பொருள் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. 10ஆம் வகுப்பில் கம்பராமாயண பாடல் ஒன்று இருக்குது. தாதுகு சோலைதோறும் சண்பக காடுதோறும் போதவிழ் பொய்கை தோறும் புதுமணல் தடங்கள் தோறும் மாதவி வேலிப்பூக வனந்தோறும் வயல்கள் தோறும் ஓதிய உடம்பு தோறும் உயிரென உலாயதன்றே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. ஆனால் உங்களுக்கு கொடுத்துருக்கிறதே சூல் பசும் பாம்பின் தோற்றம் போல் அப்படிங்கிற பாடல் தான் காலங்காலமாக நான் சின்ன பிள்ளையாக இருந்ததுலேருந்து யாற்று நீர் பொருள்கோள் அப்படின்னா அதை தான் கொடுப்பாங்க. அதை தான் மனப்பாடம் பண்ணணும். இன்றைக்கு பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு சற்று கடினமாக இருக்கிற காரணத்தினாலையும் அவங்களோட பாடப்பகுதியில இருந்தே ஒன்றை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த பாடலை நான் சொன்னேன். யாற்று நீர் பொருள்கோள் பாடல் அப்படின்னா அந்த பாடல். ரெண்டாவது நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு இன்னொரு வகையான பொருள்கோள் இருக்குது. நிரல் நிறை அப்படின்னா வரிசைப்படுத்துவது, நிரல் நிறை அப்படின்னா வரிசைப்படுத்தி சொல்கிறது. இதை ரெண்டு வகையாக நம்ம சொல்கிறோம். முறை நிரல் நிறை, எதிர் நிரல் நிறை அப்படின்னு ரெண்டு வகையாக சொல்கிறோம்.
முறை நிரல் நிறை அப்படின்னா என்னென்னா, சொற்கள் வரிசையாக இருக்கும், அது கொள்ளக்கூடிய பயனிலையும் வரிசையாகவே அமைக்கப்பட்டிருக்கும். அப்படியே படிச்சுட்டு அதற்கான பயனிலையை எடுத்துக்கிட்டோம்னா பொருள் புரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த திருக்குறளில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப எளிமையாக இருக்குது. காலங்காலமாக இதுதான் கொடுக்கப்பட்டு வருகிறது. சின்ன பாட்டாக இருக்கிறதுனால அதை அப்படியே நான் எடுத்துக்கிட்டேன். அன்பு அறன் இது ரெண்டு தான் இல்வாழ்க்கையில் இருக்கணும். அன்பு தான் இல்வாழ்க்கையின் பண்பாக இருக்க வேண்டும், அறம் தான் இல்வாழ்க்கையின் பயனாக இருக்க வேண்டும். அதுதான் இந்த பாடலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு அப்படிங்கிறதுக்கு பயனிலை பண்பு, அறம் அப்படிங்கிறதோட பயனிலை பயன். இந்த மாதிரி வரிசையாக சொற்களை அமைத்து அவை பெறக்கூடிய பயனிலைகளையும் வரிசையாக அமைத்திருப்பதற்கு முறை நிரல் நிறை அப்படின்னு பேர். அதே மாதிரி இன்னொரு வகை இருக்குது, எதிர் நிரல் நிறை அப்படின்னு இருக்குது. இது என்னென்னா, சொற்களை வரிசையாக அமைச்சிருப்பாங்க, அவை கொள்ளக்கூடிய பயனிலையை முன்பின்னாக அமைத்திருப்பார்கள், மாற்றி பொருள் கொள்ளணும். அதனால தான் எதிர் நிரல் நிறை அப்படின்னு பேர். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, களிரும் கந்தும் போல நளிகடல் கூம்பும் கலனும் தோன்றும் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, யானையும் யானையை கட்டக்கூடிய தறி இருக்குல்ல, கட்டுத்தறி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யானையை கட்டக்கூடிய தறி அது ஒரு உயரமான ஒரு தூணாக இருக்கும். அந்த தூணில் யானையை கட்டி வச்சுருப்பாங்க. தூரத்துலேருந்து பார்க்கும்போது முதல்ல அந்த கம்பு தெரியும், அந்த தூண் தெரியும், அதுக்கப்புறம் யானை தெரியும். அதே மாதிரி கூம்பும் கலனும் தோன்றும். இப்போ களிறு மாதிரி கலன் இருக்கும், கந்து மாதிரி கூம்பு இருக்கும். கப்பல் தூரத்துலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல மேலே இருக்கக்கூடிய அந்த குச்சி, அந்த கம்பு தான் தோன்றும், அதுக்கப்புறம் அந்த கப்பல் தெரியும். அந்த மாதிரி களிறு போல கலன் தெரியும், கந்து போல கூம்பு தெரியும் அப்படின்னு மாற்றி பொருள் கொள்ளக்கூடிய காரணத்தினால இதுக்கு எதிர் நிரல் நிறை அப்படின்னு பேர். நிரல் நிறை பொருள்கோளாகவும் வரும், நிரல் நிறை அணி இலக்கணமாகவும் வரும். நான் ஏற்கனவே அணி இலக்கணத்தில் நிரல் நிறை அணி இலக்கணம் சொல்லியிருக்கேன். இது ரெண்டுமே அந்த மாதிரி அணி இலக்கணமாகவும் நாம் எடுத்துக்கொள்வோம். நாம் தொடர்ந்து அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். பொருள்கோள் அனைத்தையும் 2-3 வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.